அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P M K Sampath Subramani. இன்று நாம் கிழமைகளின் அடிப்படையிலே பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய கிழமை வெள்ளிக்கிழமை. சொகுசு, உடம்பு ஒழுங்காம வேர்வை வராமல் நான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நோகாத நோன்பு கும்பிடணும்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. ஆனால் அது எல்லா வெள்ளிக்கிழமைக்குமே அப்படி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் வெள்ளிக்கிழமை பிறந்து கஷ்டப்படுவீங்க. ஆனால் இயற்கையான உள்ள குணம் இருக்கு இல்லையா, அந்த குணத்தை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இந்த வெள்ளிக்கிழமை ஒருவர் பிறந்து விட்டால் அவர் கொஞ்சம் சுகவாசி தான். ஏசிலே இருக்கணும், காரில் போனால் கூட ஒரு ஃபில்லோ வேணும் போட்டு உட்காரத்துக்கு, அந்த மாதிரி ஒரு உடம்பை வந்து வருத்தி கொள்ளாமல் இருக்கக்கூடியது இந்த வெள்ளிக்கிழமை. கொஞ்சம் சுகவாசின்னு சொல்லலாம், கொஞ்சம் லக்ஸரின்னு சொல்லலாம். ஒரு லக்ஸரியான கார் வேணும், எனக்கு ஒரு பென்ஸு தான்ப்பா வேணும். ஏன்னா இந்த சாதா மாருதி டாட்டாலாம் போனால் உடம்பு வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பத்து கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல, மெயின் ரோடாக போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்டு கூட பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வேணும், இல்லைனா உடம்பு வலிக்கும். ஹோட்டலில் ஒரு ரூம் புக் பண்ணால் கூட கொஞ்சம் லக்ஸரியான ஹோட்டலாக தான் புக் பண்ணணும். சும்மா சா காசு போனால் பரவாயில்ல, காசு போனால் பரவாயில்ல ஒன்று சொல்லிட்டானே வெள்ளிக்கிழமை தான். பணம் போனால் பரவாயில்ல, எனக்கு சொகுசு முக்கியம், எனக்கு ட்ராவலில் சாட்டிஸ்ஃபைட் தான் முக்கியம். நீ வந்து நல்ல ஃப்ளைட்டாக போடு, பத்து ரூபா எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வெள்ளிக்கிழமை தான் தன்னுடைய சொகுசு. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோம், நல்ல ஹோட்டலாக போடியா, சாப்பிட்றது ஒரு வேளை அதுன்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய அனைவருமே வெள்ளிக்கிழமை நல்ல விஷயம்தான், தப்பே கிடையாது. ஆனால் உங்களுடைய சொகுசு மற்றவர்களுக்கும் நீங்கள் புகுட்டுவது தவறு. இந்த வெள்ளிக்கிழமை கிட்ட தான் ஒரு பெரிய பிரச்சனை. என்னன்னா, நீங்கள் சொகுசாக இருக்கலாம், அந்த சொகுசுக்கே மற்றவங்களும் இழுக்கக்கூடாது. நீங்கள் ஒம்பது மணிக்கு தான் எழுந்துப்பீங்களா, எழுந்துக்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஏழு மணிக்கு எழுந்துக்கிறவரை நீங்கள் முட்டாள்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஏழு மணிக்கு எழுந்துக்கிறவர் கடினமாக உழைச்சி அவர் தயாரித்த ஒரு காரில் தான் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க. அஞ்சு மணிக்கு எழுந்து ஒருத்தர் வந்து பால் கறந்து அவர் எடுத்துன்னு வந்து வீட்டு வாசலில் ஊற்றுவதான் ஏ ஒன்பது மணிக்கு நீங்கள் எழுந்து அதை டீ போட்டு குடிக்கிறீங்க. அப்போது நீங்கள் உங்களை மாதிரியே எல்லாரும் சொகுசாக இருந்தால் இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொகுசு கிடைக்காது. உங்களுடைய சொகுசுக்காக தான் இன்னொருத்தன் உழைக்கிறான். அப்போ அவனை நீங்கள் முட்டாள் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் கொஞ்சம் யோசிப்பதை மாற்று யோசிக்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிங்கன்னா நிறைய விஷயம் புரியும், ஞானம் பிறக்கும் நான் சொல்லுவேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் ஒரு கணக்குப்படி தான் படைச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மாவின் அடிப்படையில் ஒவ்வொருத்தனை வச்சிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் சற்று உங்களுடைய சொகுசை சில இடங்களில் குறைத்து கொள்ளுங்கள், எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்காதீங்க. உடம்புல கட்டி மட்டும் இந்த சுக்கிரத, அதாவது சுக்கிர தசை நடக்கிறவங்க வெள்ளிக்கிழமை பிறந்து சுக்கிர தசை நடக்குதுன்னா கட்டி வரும். அதேமாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் இயற்கையாகவே இந்த கட்டி பிரச்சனைலாம் இருக்கும். கொஞ்சம் ஸ்கேன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க அவசியம் பண்ணிங்க. அது பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணிக்கங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.